அந்த வேண்டாதவற்றை போக்குங்கள், வேண்டியவற்றை உருவாக்குங்கள். வேண்டியவற்றை உருவாக்குவது பொங்கல் நாள், வேண்டாதவற்றை போக்குவது போகினால். எவற்றையெல்லாம் போக்க வேண்டும்? வள்ளுவர் சொல்வார், அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அறம்னா ஒழுங்கு, அறம் செய்ய விரும்பு, ஒழுங்கு, நெறி, அந்த நெறிதான். அழுக்காறு பொறாமை, அடுத்தவர்களை விட நான் பெரியவன் என்று நினைப்பதோ, அடுத்தவர்கள் என்னை விட உயர்ந்தவர்கள் ஆகிவிடக்கூடாது என்று நினைப்பதோ, அப்படிப்பட்ட அழுக்காறு வேண்டாம். எல்லா உயர்வும் எனக்கே வேண்டும், உழைக்காமல் உட்கார்ந்து சாப்பிடுகிற அந்த வசதி எனக்கே வேண்டும் என்ற அவா, பேராசை. இதை கேள்வி கேட்டார், ஆராய்ச்சியோடு கேள்வி கேட்டார், அறிவுபூர்வமாக கேள்வி கேட்டார். அவர்கள் மேலே கோபப்படுவது வெகுளி. இன்றைக்கும் பார்க்கிறோம், ஆராய்ச்சியோடு கேள்வி கேட்பவர்களை, அறிவுபூர்வமாக கேள்வி கேட்பவர்களை அவர்கள் சொல்வதை பிரகஸ்பதி என்பார்கள். பிரகஸ்பதி என்பவர் அந்த காலத்துல கேள்வி கேட்டவன் நாத்திகன். அதனாலே அபிஷ்டு என்பார்கள், நாத்திகன் பிரகஸ்பதி என்பார்கள். காரணம் அந்த வெகுளி, அதற்கான விடை சொல்ல தெரியாத இடத்துல கோபந்தான் வரும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும், புத்தி மட்டானவர்களுக்கு ஆத்திரம்தான் வரும். இந்த பொறாமையும் பேராசையும் வெகுளியும் இல்லாத இடத்திலே தான் ஒழுங்கு வரும். அந்த ஒழுங்கை உருவாக்கி கொண்டால் அங்கே பகுத்தறிவு வரும். அந்த பகுத்தறிவு வாழ்வு தான் சுயமரியாதை வாழ்வு, அதுதான் தன்மான வாழ்வு. எல்லோரும் அவரவருடைய அம்மா வயிற்றிலே இருநூத்தி எண்பது நாள், முழுசா சொன்னால் பத்து மாதம் இருந்து வந்தோம். ஓடும் உதரத்தில் வடிந்தொழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவதுண்டோ? எல்லாருடைய கண்ணீரும் உப்பு கரிக்கும், எல்லாருடைய ரத்தமும் சிவப்பாய் இருக்கும். இதில் மேல் சாதி எங்கே, கீழ் சாதி எங்கே? மேல் சாதி என்றால் ஒன்றரை ஆண்டு வைத்துக்கொள்ளே இருப்பாரா? கீழ் சாதி என்றால் மூன்று மாதத்துல வெளியே வந்து விடுவாரா? எந்த மாற்றமும் இல்லாமல்.
ஐயா கொஞ்சம் சரியா சரியா இது பண்ண முடியுமா? இன்னும் சரியா கேட்கல ஐயா, ரொம்ப மெதுவா கேக்குது.
இடையில ஒரு அழைப்பு வந்துச்சு, அந்த அழைப்பு வந்த உடனே எல்லாம் மாறிடுச்சு கொஞ்சம்.
இந்த இயர் பிளக்க கொஞ்சம் வச்சு பாருங்க, ரீசெக் பண்ணி பாருங்க ஐயா.
அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் எழுக்கா இயன்றது அறம். இப்ப கேக்குதுங்களா?
இதே மாதிரி இருக்கு இல்லைங்களா?
என்னங்க?
அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் என்று வள்ளுவர் சொல்வார். மனித பண்பு முக்கியம். மனித பண்பு இல்லாமல் எவ்வளவு பெரிய அறிவு இருந்தாலும் அவர்கள் மரத்திற்கு சமம். இப்ப கேக்குதுங்களா?
முதல்ல வந்த மாதிரி இல்ல தம்பி, பரவாயில்லையா? திருப்பி கனெக்ட் பண்ணி டிஸ்கனெக்ட் பண்ணி வர சொல்லலாமா?
ஆமாங்கய்யா, மறுபடியும் கனெக்ட் பண்ண சொல்லலாம்னு நினைக்கிறேங்க.
ஐயா இணைப்புல இருந்து போயிட்டு திருப்பி வர முடியுமா? ஐயா பேசுங்க.
ஐயா ஜாயின் பண்றாருங்க. தம்பி ஐயா அன்மியூட் பண்ணு.
ஐயா பேசுங்க.
பண்ணியாச்சு ஐயா, பேசுங்க ஐயா.
சரிங்க. அறம்போலும் கூர்மையரேனும் வருதுங்களா?
நல்லா வந்து.
நல்லா வருது.
அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். எவ்வளவு படித்திருந்தாலும் எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் யாருக்கெல்லாம் மனிதத்தன்மை இல்லையோ அவர்கள் மரத்திற்கு சமமானவர்கள். மரம் என்றால் உணர்ச்சியற்றது. என் கால் மரத்து போச்சு என்கிறோம். அதுவும் மருத்துவர்களை வச்சுக்கிட்டுலாம் நாம் சொல்றது. அது அங்க அமெரிக்க நாட்டுல இந்த சொற்கள்லாம் இன்னைக்கு கிட்டத்தட்ட மறந்தே போயிருக்கும். கால் மரத்து போச்சு என்றால் உணர்ச்சி இல்லாம போயிடுச்சு. அந்த உணர்ச்சி இல்லாத நிலைதான் மரம். மரம் போல்வர் மனித பண்பு இல்லாதவர், மக்கட்பண்பு இல்லாதவர். அந்த மனித பண்பு இல்லாத இடத்திலேதான் ஒரு மேடை போட்டால் கூட மேடைக்கு மேலே மேடை போட்டுத்தான் நான் அமர்வேன் என்பதும், ரெண்டு கையால் நாம் கும்பிட்டால் ஒத்த கையை மட்டுமே ஆட்டுவேன் என்பதும், எல்லோருமே ஒரே மதத்தைச் சேர்ந்தவர்களாக ஒரே சாமியை வணங்குபவர்களாக இருந்தாலும் நான் மட்டும்தான் உள்ளே போவேன் என்பதும், எங்கள் மொழிதான் தேவ பாஷை உங்கள் மொழி நீச பாஷை என்று இழிவுபடுத்துவதும், இப்படி இவை எல்லாமே மனித பண்புக்கு மாறானவை.
அவர்களுக்கு அறிவு இருக்கலாம், உயர்ந்த பதவி இருக்கலாம், மிக பெரும் கோடீஸ்வரராக இருக்கலாம். ஆனால் அவர்கள் மனிதர்களா? இல்லை, மரத்திற்கு சமம். சொல்கின்றவர் திருவள்ளுவர். அறம் போலும் கூர்மையரேனும் மனித பண்பு இல்லாதவர்களை ஒதுக்குங்கள். போகி பண்டிகை என்பது நமக்கு இதவற்றையும் சேர்த்து சொல்லுகிறது. வீட்டில் இருக்கிற வேண்டாத பொருளை மட்டுமல்ல, சமூகத்துல இருக்கிற வேண்டாத பண்புகளையும் வேண்டாத பண்புடைய மனிதர்களையும் போக்கி விடுங்கள். அப்படி வேண்டாதவற்றை போக்கினால்தான் நல்லவை நிலைக்கும். அதையும் வள்ளுவர் சொல்றார். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொலின். நல்லவை நிற்க வேண்டும் என்றால் அல்லவை அகல வேண்டும். நீங்க நல்லவற்றை சொல்லுகின்ற அந்த அளவை கூட்டிக் கொண்டே சென்றால், அதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொண்டே சென்றால் அல்லவை அழிவது மெல்ல நடந்தாலும் உறுதியாய் அகன்று விடும். நம்பிக்கை ஊட்டுகின்றார். எவையெல்லாம் நமக்கு அச்சுறுத்துகின்றனவோ அவற்றில் இருந்து விலகி நிற்க கற்றுக்கொள்ளுங்கள். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன். விலகி இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதைத்தான் பெரியார் சொல்வார், வெறுக்க கற்றுக்கொள்ளுங்கள், வேண்டாதவற்றை வெறுக்க கற்றுக்கொள்ளுங்கள், வெறுக்க கற்றுக்கொள்பவனே வீரன். இதெல்லாம் வள்ளுவர் சொன்னதிலிருந்து சுருக்கி சொன்னது. பெரியார் அவர்கள் நூற்பா மாதிரி சொன்னார். வெறுக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்றார். அதை இவர் சொல்லுகிறார், யாதனின் யாதனின் நீங்கியான். அதை விட நான் எவ்வளவு பெரியவன், நான் எவ்வளவு பெரிய வசதியானவன், நான் எவ்வளவு வசதி, எவ்வளவு வயது உள்ளவன், எத்தனை பெருமைக்குரியவன், என்னை முதல்வராக முதலமைச்சராக பாருங்கள் என்று ஆளுநர்களை அழைத்த அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவன் என்றெல்லாம் நான் நான் என்று நினைக்காதீர்கள். எது வந்தாலும் எனது எனது என்று உங்களுக்குரியதாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். அது உங்களுக்கு தலைக்கணத்தை கொடுக்கும், ஆணவத்தை கொடுக்கும். யான் எனது என்னும் செருக்கு அறு வள்ளுவர். இதைத்தான் நாம் பெரியார் இடத்துல பார்க்கிறோம். முதலமைச்சராகுங்கள் என்று ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை. ஒரு முறை ஈரோட்டிலும் இன்னொரு முறை கோவையிலும் ரெண்டு ஆளுநர்கள் வந்து முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நாற்பதிலும் நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டிலும் கேட்ட பொழுது, முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொள்வது என்னுடைய இயல்புக்கு பொருந்தாத ஒன்று, என் கொள்கைக்கு பொருந்தாத ஒன்று என்று வெளியேற்றியவர் பெரியார். நான் என்ற எண்ணம் இருந்திருந்தால் உடனே அவ்வளவுதான். எப்பேற்பட்ட பதவியவும் மானம் ஒன்றேனல் வாழ்வென கொண்டு வாழ்ந்த என் மர வேந்தர், பூனைகள் அல்லர் அவர் வழி வந்தோர் புலிநிகர் தமிழ் மாந்தர். மனிதர்களாக மாற்றுவதற்காக நான் வாழ்பவன், பதவிக்காக வாழ்பவன் அல்ல என்பதை முதலமைச்சர் பதவி காலடிக்கு வந்த பொழுது கூட அதை விளக்கி செல்லுகின்ற யான் எனது என்ற விருப்பமும் பெருமையும் தன்னை தேடி வந்தாலும் அப்படி ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனப்பண்பை பார்க்கிறோம் பெரியார் இடத்துல. அதைத்தான் போகி பண்டிகை நமக்குள்ளே உணர்த்த வேண்டும். எதை பார்த்தாலும் நான் என்ன வேண்டாம், எனது என்ற அந்த சிந்தனைக்கு இடம் வேண்டாம், அவற்றை போக்க கற்றுக்கொள்ளுங்கள். இப்படித்தான் போகி பண்டிகையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல மனதுக்குள்ளே பொங்க வேண்டியவை அவை எந்த ஒன்றுக்கும் அஞ்சாமல் இருப்பது. அஞ்சாமை.
ஈகை, அறிவு, ஊக்கம், இதுதான் மனிதனுக்கு வேண்டியது. எந்த சூழ்நிலையிலும் அஞ்சாதீர்கள், அஞ்சாமையோடு இருங்கள். அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனியிலே என்று பாரதி பாடுவாரே. காரணம் அந்த அச்சம் தான். அச்சத்தினுடைய இன்னொரு பெயர் தான் பேய். பேய் மழை, பேய் காற்று. என்ன பொருள்? அச்சம் தரும் காற்றுக்கு பெயர் பேய் காற்று, அச்சம் தரும் மழைக்கு பெயர் பேய் மழை. அச்சம் என்பதுதான் அந்த அச்சத்துக்காக நாம் கொடுத்த உருவம் தான் அது. நல்ல வேளை இப்பொழுது மின்சாரம் பரவிய பிறகு அந்த பேய் அச்சம் என்பதெல்லாம் ஓரளவு விளங்கி விட்டது. ஓரளவு தான், பேரளவு அல்ல, ஓரளவு விளங்கி விட்டது. இருந்தாலும் பேய் பிடித்த பெண்கள் இன்றைக்கும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுக்காக சாட்டையும் கையுமாக இருக்கின்ற பூசாரிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அச்சம்தான். அஞ்சாமை உள்ளவர்களாக ஆண்களும் இருங்கள், பெண்களை உருவாக்குங்கள். முடிந்தவரை உங்களிடத்தில் இருப்பதை பிறருக்கு கொடுத்து பழகுங்கள்.